நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை. என் மக்களாகிய இஸ்ரவேலை முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வருவேன் என்கிற அந்த ஆமோஸின் வரிகளை நினைவு கூர்ந்து மன்றாடுகிற இந்த சிறப்பான நாளில் இறைவன்தாமே அவருடைய மக்களாகிய நற்கருணைக்கு முன் வீற்றிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வந்து ஆசிர்வதிக்க இணைந்து மன்றாடி பாடி துதிக்கிறோம்.
ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உணர்த்துகிறது. திருப்பாடல் எண்பத்தி ஐந்தின் வழியாக ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறை வாழ்வை வாக்களிக்கின்றார். மனிதர்கள் கொடுப்பது நிறைவு என்று நம்மால் சொல்லவே முடியாது. உலகம் கொடுக்கிற மகிழ்ச்சிக்கான அடையாளங்கள் நிறைவு அல்ல. மாறாக நிறைவை கொடுக்கிறவர் ஆண்டவர் மட்டுமே. ஆகவே ஆண்டவரை நாம் இந்த வார்த்தைகளை சொல்லி பாடி புகழ்வோம்.
ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
திருப்பாடல் நமக்கு உணர்த்துகிற வார்த்தைகள்: ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன், தம் மக்களுக்கு தம் பற்றுமிகு அடியாருக்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். நிறைவாழ்வு நமக்கு கிடைப்பது எப்பொழுது என்று கேட்டால், ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்கிற போது. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க மறுக்கிற பிள்ளைகள் நிறைவை காண முடியாது. இதோ இந்த நாளில் நற்கருணைக்கு முன்பாக பக்தியோடு இருக்கிற நாமும் இறைவன் நமக்கு உரைப்பதை உணர்ந்து ஆண்டவரை துதிக்கிறோம்.
ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
ஆண்டவருடைய ஆசிர்வாதம் என்பது வெறும் ஜெபத்தால் மட்டும் கிடைப்பதல்ல. ஆண்டவர் கொடுக்கிற ஆசிர்வாதங்கள் நம்முடைய பேரன்பிலும் உண்மையிலும் வெளிப்படுகிறது, நீதியில் வெளிப்படுகிறது. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, பேரன்பும் உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றையொன்று முத்தமிடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பேரன்பும் உண்மையும் இருக்கிற பிள்ளைகள் மட்டுமே ஆண்டவருக்குள்.
ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மண்ணினின்று உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ்நோக்கும். மனிதர்களில் உண்மைகளை தொடர்ந்து வாழ்வில் கடைபிடிக்கிற போது விண்ணிலிருந்து அவர்களுக்கான நீதி கீழே இறங்கி வருகிறது. இதை உணர்ந்து கடவுளுடைய நீதியை பெற்றுக்கொள்ள நாம் இந்த பூ உலகில் உண்மையோடு வாழ்வோம் என்கிற உணர்வோடு பயணிக்க இறைவா எங்களுக்கு உதவி செய்யும் என்று மன்றாடுவோம்.
ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல் விளைவை நம் நாடு நல்கும் என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையின்படியாக நாங்கள் நல்லதையே ஆண்டவர் பேரால் செய்து நல்ல ஒரு விளைவை இந்த நாட்டில் உருவாக்கி இந்த நாடு சந்திக்க இருக்கிற காரியங்கள் அனைத்திலும் ஆசீர்வாதமாக இருக்க எங்களையே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.